முதன்மையாக அதிமுக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் திமுக போடாமல் இருப்பாங்களே தவிர அதுக்கு பாமக போட்ட மாட்டாங்க, சும்மா கூட இருப்பாங்க. வன்னியர் அல்லாத தலித் மக்கள், மற்ற சாதிகளை சேர்ந்தவங்க, வன்னியர் அல்லாத மக்கள் எப்படி பாமக வாக்களிப்பாங்க? அவங்க சொந்த சாதி வாக்காளர்களே போட்டாங்கன்னா பாமக கவலையே கிடையாது. நாம் தமிழர் கட்சியும் வந்து அப்படியே வந்துடும், அதிமுகவுக்கு போட வேண்டிய வாக்காளர்கள் வந்து நமக்கு தான் போடுவாங்க அப்படின்னா அதுவும் தைரியமா இருக்கலாமே. இது வரைக்கும் இல்லாத வகையில அது அதிமுகவோட அடையாளப்படுத்திக்கலாமன்ற அளவுக்கு யோசிக்குதா? கிட்டத்தட்ட விஜய் கிட்ட கெஞ்சாத குறையா சீமான் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இதுலேயும் அதிமுகவோட தயவு தான் நம்ம ஜெயிச்சிடலாமே, அடுத்த கட்டமாக ஒரு மூணாவது இடத்துக்கு வந்து ரெண்டு ஒரு மாற்றா வளர்ந்துடலாமேன்னு எப்படி மாநில கட்சிகளை சார்ந்து அதிமுக சார்ந்து பிஜேபி வளர பார்க்குதோ தமிழ்நாட்டில், அது ஒரு அதிமுகவை பயன்படுத்தி அது அதிமுகவை சார்ந்து நம்மளே வளர்த்துக்கலாமோன்னு நாம் தமிழர் கட்சி நினைக்குது. முன்ன மாதிரி வந்து தனி டேபிள் தனி சேர்லாம் கிடையாது. பெரிய டேபிள்ல எனக்கு கொஞ்சம் ஓரமாக இடம் கிடைச்சா கூட போதும்னு நினைக்கிறாரு.
அப்போ துணை முதல்வர் தரேன் ஏடிஎம்கே சொன்னா அக்செப்ட் பண்ணுவாரா?
ஆமாம், நிச்சயமா வாய்ப்பு அது அதுக்கு அந்த அளவுக்கு தனக்கான அங்கீகாரம் கிடைச்சா போதும்னு நினைப்பாரு. பன்னெண்டு வருஷம் ஆச்சு சீமானு, இதுக்கு மேலே என்ன இன்னும் ஃபைட் பண்ண முடியும்? இப்படியே ஓட்டலாம்.
விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் இன்னையோட பரப்புரை முடியுது. அடுத்த நாளை மறுநாள் தேர்தல் நடக்க இருக்குது. பத்தாம் தேதி தேர்தல் நடக்க இருக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பொதுவாக எல்லா இடைத்தேர்தலும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிற விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக தான் இருக்குங்கிற ஒரு பார்வையும் இந்த இடைத்தேர்தல் பொறுத்திருக்கும். இப்பொழுது அந்த கள்ளச்சாராய இறப்பு, இப்பொழுது அதிமுக போட்டியிடலை, திமுக, பாமக, நாம் தமிழர் மூன்று கட்சிகளுக்குமான களமாக இது அமையுது. இப்போ வழக்கமாக நடக்கக்கூடிய இடைத்தேர்தலை விட இந்த தேர்தல் ஒரு மாற்றாக இருக்குமா? ஏன்னா நாம் தமிழர் கட்சியெல்லாம் சொல்லும்போது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முன்னோட்டம் அப்படிங்கிற ஒரு வாதத்தெல்லாம் வைக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தலை எப்படி பார்க்குறீங்க?
அதிமுகவுக்கு முதன்மையாக வாக்களிக்கக்கூடியவங்க கொஞ்சம் பேர் நாம் தமிழர் கட்சி வாக்களிக்கலாம், மற்றபடி அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு போயிடாது. அது நாம் தமிழர் கட்சி அப்படி எதிர்பார்க்கறது தப்பான ஒரு மதிப்பீடு. பல வகையில் முயற்சி எடுக்கிறாங்க. இது ஒரு அம்சம். பாமக பாமக முதன்மையாக யார் வாக்களிப்பாங்க?
வன்னியர்கள்
வன்னிய மக்கள். வன்னிய மக்களில் கூட பெரும்பான்மை வன்னிய மக்கள், பெரும்பான்மையான பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னிய மக்கள், பெரும்பான்மையான வன்னிய மக்கள் முழுக்க பாமக போகிறதில்ல. இன்னும் அவங்க பாமகவுக்கு மேலே ஒரு சென்டிமெண்ட் குறிப்பிட்ட அளவுக்கு இருக்குது, நம்ம ஜாதி கட்சி, நமக்காக இருக்கிற கட்சியை நினச்சி கொஞ்சம் வாக்களிக்கிறாங்களே தவிர ஏக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னிய மக்கள், பெரும்பான்மை வன்னிய மக்கள் இன்னும் பாமக தங்களுடைய முழுமையான பிரதியாக நினைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம பேரை வச்சு சம்ப சம்பாதிக்கிறாரோ பாமக தலைமை, அப்படிதான் தெரியுது, அப்படிதான் நடக்கிறாங்க அப்படின்னு இன்னும் அவங்க கிட்ட பலமான ஒரு சந்தேகம் இருக்குது. அப்புறம் பாமகவுக்கான பல மட்ட நிர்வாகிகளும் வந்து இந்த கட்சி எந்த அளவுக்கு ஜெயிக்கும், வன்னியர் அல்லாதவங்க வாக்களிக்க மாட்டாங்க, அப்போ திமுக அது அதிமுக கிட்ட போய் வேலை செஞ்சு அது நிர்வாகிகளாக இருந்தால் கூட அது ஜெயிக்கும், வன்னியர் அல்லாதவங்க வாக்கள் வாங்கி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி நிர்வாகிகளாக இருக்க பல மட்டங்களில் அந்த
ம் இல்லை, அதான் வழக்கமாக இருக்கக்கூடிய தேர்தலாக தான் இந்த தேர்தல் இருக்குமா, இல்லை இந்த தேர்தல் இந்த கலாச்சார இறப்புகள் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த இடைத்தேர்தலை வேற ஒரு கணக்கில் பார்க்க வேண்டியது இருக்கா?
அந்த அளவுக்கு இன்னும் சூழல் வந்து உருவாகலை. பொதுவாக இடைத்தேர்தல் எப்போ முக்கியத்துவமாக ஒரு ரொம்ப ஒரு சூடான அரசியல் சூழலில் அப்படி முக்கியத்துவம் வந்து இருந்திருக்கு. எழுபத்தி ரெண்டில் நடந்த திண்டுக்கல் தேர்தலில்,
ஆர்கே நகர் தேர்தல் நமக்கு நேரடியாக பார்த்தது.
அண்மையில் ஆர்கே நகர் தேர்தல், அப்புறமா எண்பதுகளில் நடந்த இடைத்தேர்தல், அப்போ திமுக நிறைய ஜெயிக்கும். எழுபத்தி ரெண்டில் அதிமுக ஜெயிச்சது.
ம்
இப்போ ஆர்கே நகர் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு அசாதாரணமான முக்கியமான அரசியல் சூழலில் அப்படி வந்து நடக்கலாம். இப்போது ஒரு இன்னமும் கூட அதிமுக தான் அதிமுகவோட அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய பரந்துபட்ட வாக்காளர்கள் அங்கே அது இல்லாததால வாக்கே கூட அளிக்காமல் இருக்கலாம், அது போட்டு பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லி திமுகவுக்கு வாக்களிக்கலாம். கொஞ்சம் பேர் நாம் தமிழர் கட்சிக்கு போடுவாங்க, கொஞ்சம் பேர் பாமக கொஞ்சம் கூடுதலாக கூட போடுவாங்க, இவ்வளோதான்.
ம் இல்லை தான் பாம இதில் ஏடிஎம்கே இல்லாதது ஏடிஎம்கேயோட வாக்குகள் அப்படிங்கும்போது அவங்க ஒரு ஏடிஎம்கேயோட ஓட்டர்ஸ் திமுக கூடவே கூடாதுன்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக திமுகவுக்கு போட மாட்டாங்க, திமுக கூட.
இதை தாண்டி
அது அப்படி இருக்கும்போது இந்த வாக்குகள்ங்கிறது பாமகவுக்கு விழுகும்போது நாற்பதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம் ராமதாஸ் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த கணக்கு வந்து அதிமுகவை நம்பிதான் இப்போ பாமக இருக்குதா?
முதன்மையாக அதிமுக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் திமுக போடாமல் இருப்பாங்களே தவிர அதுக்கு பாமக போட்ட மாட்டாங்க, சும்மா கூட இருப்பாங்க.
ம் ஏன் எதனால பாமகவுக்கு என்ன என்ன அவங்களுக்கு என்ன பாமக மேல என்ன கோபம் இருக்கு?
இன்னும் வந்து இல்லை இன்னும் இல்லை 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 இன்னும் வன்னிய அதிமுக வாக்களிக்கக்கூடிய வன்னிய வாக்காளர்களோ திமுக வாக்களிக்கக்கூடியவங்களோ முதன்மையாக இன்னும் அதிமுகவோட அப்படி அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு வன்னிய வாக்காளர்கள் வந்து இல்லை. ஒன்று. இன்னொன்று, அதிமுகவை தான் தோத்துருவோங்கிறதால நிற்கலை.
இல்லாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி மக்களுக்கு ரொம்ப அதிருப்தி இருக்கிற பட்சத்தில், ரொம்ப கோபம் இருக்கிற பட்சத்தில் அதை நம்ம சிம்பாலிக்காக இந்த இடைத்தேர்தலை ஜெயிச்சு இருபத்தாறுக்கான ஒரு முன்னோட்டமாக கூட மாற்றிக்கலாமேன்னு ஏன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கருத்து வரல?
இல்லை, அதுதான் இப்போ மூன்று கட்சிகளாக நிற்கிறோம். இப்போ பாமக அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு உடைச்சிறது அது திமுக தான் வலிமை சேரும். எனவே நம்ம களத்திலே ஒதுங்கிக்கிட்டா அந்த வாக்குகள் அப்படியே பாமக போகும்னு சொல்லிட்டு ஏன் அதிமுக நினைச்சிடக்கூடாது?
அதை நினைச்சிருக்கலாம். ஆனால் கடைசியில் இப்போ கிரவுண்ட் யார்கிட்ட கொடுத்துருது? அதிமுக பாமக கிட்ட கொடுத்துருது. ஒரு பிரதான எதிர்கட்சி, அடுத்த ஆட்சிக்கு வரப்பு வருவதற்கு வாய்ப்புடைய ஒரு ஆளும் கட்சி, அது கிரவுண்டை பாமக கிட்ட கொடுத்துட்டு கொடுக்கறதுல என்ன என்ன அர்த்தம் அதுக்கு? இது தவிர பாமக பிஜேபியோட இருக்கிறதால இயல்பாக வன்னியர் அல்லாத தலித் மக்கள், மற்ற சாதிகளை சேர்ந்தவங்க, வன்னியர் அல்லாத மக்கள் எப்படி பாமக வாக்களிப்பாங்க? பாமக வன்னியர் அல்லாத கொடுக்கும் ஓட்டை வாக்களிக்க மாட்டாங்க.
விக்கிரவாண்டியை பொறுத்தவரைக்கும் சாதி ஓட்டுங்கிறது ஒரு டிசைனிங் ஃபேக்டராக இருக்குமா முதல்ல?
குறிப்பிட்ட அளவுக்கு டிசைனிங் ஃபேக்டராக இருக்குதா, அதனால வந்து பாமக தைரியமாக நிற்குது.
ம்.
அப்போ இல்லாட்டி ஏன் பாமக வந்து மெனக்கெட்டு நிற்குது? பாமக ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குங்கிறதால தான் ஏதோ ஒரு வகையில் அதிமுக கூட விட்டு கொடுக்குது. அப்போ வன்னியர் அல்லாத மக்கள் அவங்க பாமக போட மாட்டாங்க.
இப்போ அந்த தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி அப்படின்றது களம் யாருக்கு சாதகமாக இருக்கும்?
இல்லை, இன்றைய சூழலில் இப்போ நம்ம பேசின மாதிரி எந்த கட்சிக்கு யார் எந்த வாக்கு வாக்களிப்பா, எந்த கட்சி நிற்காம யாருக்கு வாக்களிப்பாங்கன்ற வகையில் பார்க்கும்பொழுது திமுகவு தான் அதிகமாக சாத்தியப்பாடு, வெற்றிக்கான சாத்தியப்பாடு இருக்குது.
ம். ம்.
அதனால்தான் அதிமுக நிற்காத தங்கள் வாக்கு அப்படியே வந்துடும், உறுதியாக வந்துடும் நினச்சிருந்தாங்கன்னா ஏன் நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி நிலை எடுக்குது? பாமக எதுவாக எதிர்பார்க்குது? அவங்க சொந்த சாதி வாக்காளர்களே போட்டாங்கன்னா பாமக கவலையே கிடையாதா?
ம்.
நாம் தமிழர் கட்சியும் வந்து அப்படியே வந்துடும், அதிமுகவுக்கு போட வேண்டிய வாக்காளர்கள் வந்து நமக்கு போட மாட்டாங்க, நமக்கு தான் போடுவாங்க அப்படின்னா அதுவும் தைரியமாக இருக்கலாமே.
ம்.
இது வரைக்கும் இல்லாத வகையில் அது அதிமுகவோட அடையாளப்படுத்திக்கலாமன்ற அளவுக்கு யோசிக்குதா? போய் ஆதரவு கேட்குறாங்க, அவங்களும் உடனே ஆதரவு கொடுக்க தயாராக இல்லை, வளர்த்து விட்டுற கூட நினைக்கிறாங்க. அப்புறம் திரும்பி வேற சிக்கல்கள் எதிர்காலத்தில் வரலாம். அதனால் வாக்காளர்களே பின்னாடி முடிவு பண்ணிக்கலாம்.
சீமான் இந்த தேர்தலில் எப்படியா இருந்தாலும் கடந்த முறை அங்கே எட்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் மட்டும். இந்த முறை ஒரு பதினேழாயிரம் வாக்கு கிட்ட சீமான் பெறுவார் அப்படின்னு கணிக்கிறாங்களே விக்கிரவாண்டியில்.
இல்லை, பதினேழாயிரங்கிறது கிட்டத்தட்ட டபுள் ஆகுது.
ம்.
வாக்காளர்கிட்ட இன்னொரு மனப்பான்மை என்ன இருக்குன்னா, ஜெயிக்கிற கட்சிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இடைத்தேர்தல் தான், சும்மா ஜெயிக்காத கட்சி ஏன் போட்டு நான் வேஸ்ட் ஆக தானே போகுது அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அப்புறம் மூணாவது இதை பல வகையில் பல விதமான விஷயங்கள் விளையாடும். அப்போ அந்த வகையில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் நிறைய உண்டு. நாம் தமிழர் கட்சி வந்து திரும்பி இப்போ சில புது புது யோசனை, புது புது விஷயங்கள்ல அது அங்கீகாரம் கிடைச்சது ஒட்டி விஜயோடு சேரலாமா, கிட்டத்தட்ட விஜய் கிட்ட கெஞ்சாத குறையா சீமான் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இதுலேயும் அதிமுக தயவு தான் நம்ம ஜெயிச்சிடலாமே, அடுத்த கட்டமாக ஒரு மூணாவது இடத்துக்கு வந்து ரெண்டு ஒரு மாற்றா வளர்ந்துடலாமேன்னு எப்படி மாநில கட்சிகளை சார்ந்து அதிமுக சார்ந்து பிஜேபி வளர பார்க்குதோ தமிழ்நாட்டில், அது ஒரு அதிமுகவை பயன்படுத்தி அது அதிமுகவை சார்ந்து நம்மளே வளர்த்துக்கலாமோன்னு நாம் தமிழர் கட்சி நினைக்குது.
எந்த அடிப்படையில் சொல்றீங்க? இது திமுகங்கிற ஒரு கட்சியை வீழ்த்துவதற்கான வியூகம் தானே இது?
இன்னும் ரெண்டு காலங்காலமாக என்ன சொல்லிட்டு வரக்கூடிய கட்சி திராவிடம் கட்சிகளே வந்து மோசம்னு சொல்லி அதில் கூடுதலாக திமுக விமர்சிப்பார் சீமான். தனியாக நின்று போக வேண்டியதானே,
இல்லைங்க, இது இல்லை, இப்ப அவரு தனியா தானே நிக்கிறாரு, கூட்டணின்னு இல்லைல்ல.
தனியா நிக்கிறாருங்க. ஆனாலும் வந்து அதிமுக
நீங்க கூட்டணி இல்ல, நீங்க தேர்தல் களத்துல இல்ல, அதனால எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்றது எப்படி நீங்க கூட்டணி அரசியலோட முடிச்சு போடுறீங்க?
எதுக்கு வாக்களிக்கிறோம்? நீ உன் கொள்கையை சொல்லி கேளு. அதி திமுக ஆட்சி மீதான விமர்சனம் சொல்லி ஓட்டு கேளுங்க. அதிமுக போட வேண்டியவங்க நிக்காத எங்களுக்கு போடுதுன்னு ஏன் கேட்குறீங்க? அப்ப என்ன அர்த்தம்? அந்த தயவு தேவைன்னு அர்த்தம், அந்த ஆதரவு வேணும்னு அர்த்தம். நீங்க சுயமாக உங்க அரசியல் பேசுங்க, ஆட்சியில் கூட திமுக அரசாங்கம் விமர்சிங்க, வாக்குகளை வாங்குங்க. அப்படிதான் இது வரைக்கும் பேசிட்டு இருந்தீங்க. இப்ப அதிமுக வந்து நிக்காத இடங்கள்ல வந்து எங்களை அதிமுக வாக்குல எங்களுக்கு போடுங்க நீங்க என்னைக்கு எங்கேயாவது கேட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சி? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான் போன தே நாடார் போன தேர்தலில், நாடார் போன சட்டமன்ற தேர்தலில் அப்படியே கேட்டா நாம் தமிழர் கட்சி
இல்லைங்க, இதே நாம் தமிழர் தான் அன்றைக்கு காங்கிரஸை வீழ்த்தணும், திமுக வீழ்த்தணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஏடிஎம்கேக்கு வாக்கு கேட்டாரு.
அது அதான்
அது போலதான் இது ஒன்றும் புதுசா இல்லையா? அன்னைக்கு களத்துல இல்லாதப்போ இன்னைக்கு இவங்க கேட்கறாங்க.
அது அது ஈழ அது ஈழப்பிரச்சனை சூடாக இருந்தாலும் அப்போ அந்த மாதிரி ஒரு நிலையை எடுத்தாங்க. அது பிறகு அவங்க ஸ்திரமாக வந்து எந்த திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம், தமிழ் தமிழ் அடையாளத்தின் அடிப்படையில் நம்ம வந்து செயல்படுவோம்னு சொல்லி அவங்க செயல்பட ஆரம்பித்த பிறகு அப்புறம் திரும்ப ரிவர்ஸ் எடுக்கணும்.
இது ரிவர்ஸ் இல்ல, அதிமுக களத்துல இல்லாம இதான முதல் தடவை நாம் தமிழர் நிக்குது.
அப்போ அதான் அப்போ அதிமுக வாக்காளர்களுக்கும் நாம் தமிழர் வாக்காளர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. மைய நீரோட்டத்தில் வந்து அதிமுக வாக்காளர்கள் யாரு? வழக்கமாக காசு வாங்கிட்டு வாக்களிக்கக்கூடியவங்க, வழக்கமாக வந்து ஒன்று தமிழ் அடையாளம் பெருசாக பேசாதவங்க. நாம் தமிழர் கட்சியில் என்ன தமிழ் அப்படின்ற அடையாளம் இருக்குது, அப்புறம் ஈழப்பிரச்சனை குரல் கொடுக்கக்கூடியவங்க இருக்குது. இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தமே இல்லையே அதிமுகவோட. அப்புறம் இது அதிமுக வாக்கு வேணும்?
இலை மலர்ந்தா ஈழம் மலரும் பேசினாரு பிரபாகர்.
அதெல்லாம் பழசு, அதெல்லாம் அது கரெக்டு, பழசு பேசினாங்க. இப்போ இருக்கக்கூடிய அதிமுக ஈழ பிரச்சனைக்கு என்ன செய்யும்? தமிழ் அடையாளத்துக்கு என்ன செய்யும்? எதுவுமே செய்யல. இப்போ சொந்த கட்சியினுடைய அரசியலை பேசி ஜெயிக்க வேண்டியதானே? முடியாது அப்படின்னு அவர் நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். வழக்கமான ஒரு மையனோட கட்சியாக அவர் அடுத்த கட்டமாக நடை நடந்துக்க பார்க்குறாரு. அதனால தான் அவர் இப்படி நிலைப்பாடு எடுக்கிறார்.
ம்
விஜயோட கூட்டணி போகலாமா அப்படின்னு கெஞ்சாத குறையா போறாரு. விஜய் முதலமைச்சராக்கிட்டு மூணு பேர் கூட்டணி வச்சு நிற்போம், எத்தனை பேர் எந்த எந்த கட்சி வந்து எதிராக அதிகமாக ஜெயிக்குதோ அது சீமானு, திருமாவளவன், விஜய்.
மூணு பேர்னா யார் யாரு? திரும்ப அதுக்கு அவங்க அது மூலியமா மறுக்கிறாங்க.
இல்லை இல்லை திருமா திருமாவளவன் உடன்படுறாரா என்ற விஷயம் வேற.
இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு.
இவங்களுக்கு வந்து அப்படி ஒரு முன்மொழிவு இருக்குது. அப்போ அந்த முன்மொழியில் என்ன சொல்றாங்கன்னா, மூணு பேர் சேர்ந்து நிற்போம், நம்ம வந்து யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர் ஆகட்டும், அல்லது இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா டேர்ன் போட்டு முதலமைச்சர் ஆகிக்கலாம்.
ம் சுழற்சி முறை.
ஆமாம், இப்படி வந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்துட்டார்ல சீமானு, வராருல.
அவர் வந்து நீங்க ஏன் கூட்டணி இப்போ வராரு அப்படின்னு புதுசு இல்லையா? அவர் வந்து எங்கள் தலைமை ஏற்றுக்கொண்டால் யாரை வேணாலும் நான் கூட்டணி சேர்த்துக்கிறேன்னு சொன்னாரு.
இல்லை அவர் தலைமையை வந்து அவர் தலைமை யாரும் ஏற்றுக்க போறது இல்லையா? எப்படி சி விஜய் வந்து இவர் தலைமையை ஏற்றுப்பாரா?
இல்ல தலைமை ஏத்துக்கிட்டு அவங்க வந்து தமிழ் சார்ந்து இருக்கக்கூடியவங்க ஏத்துக்கிறேன்னு தானே சொன்னாங்க அப்பையிலேருந்து. இது ஒன்றும் புதிய மாற்றமா பார்க்க வேண்டியது இல்லையே.
எதை
இந்த கூட்டணின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை அவங்க திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படிதான் சொன்னாங்களே தவிர இப்படி கூட்டணியை வைக்க மாட்டேன்னு அவர் எந்த இடத்துலயே சொல்லியிருக்கிறாரா?
விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அவங்க தூக்கி பிடிக்கக்கூடிய தலைவர்கள் யாரை சொல்றாங்க? அம்பேத்கர் சொல்றாங்க, பெரியார் சொல்றாங்க. அப்ப அது என்ன அர்த்தம்? பெரியார் சொன்ன என்ன அர்த்தம்? பெரியார் திராவிடங்கிற விஷயத்தோட இருக்கக்கூடிய அடையாளம் தானே?
இல்ல, அப்படி பார்த்தா இப்ப இந்தியா கூட்டணி கூட பாஜக வீழ்த்தணுங்கிற ஒரு பொது நோக்கில தான் செய்யறாங்க. இப்ப சிவசேனாவுக்கும் திமுகவுக்கும் ஒரே ஐடியாலஜியா?
இல்லை.
இப்போ அதே போல ஒவ்வொரு கட்சிக்கும் இப்போ திரிணாமுல் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் எப்படி ஒன்று சேர்றாங்க அந்த அலையன்ஸ்ல? ஸோ அது ஒரு பொது எதிரின்னு வரும்போது இது வர்றதெல்லாம் இயல்பு தானே.
சரி, பொது எதிரினா அப்ப முதன்மையா வந்து பிஜேபி எதிர்த்து சேர்றது வேற,
தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல பிஜேபி இல்லையா, ஆளுங்க ரூலிங் பார்ட்டியா?
அது கரெக்ட். அப்ப யார்? அப்ப திமுக எதிர்ப்பாக தான் இந்த கூட்டணியை வந்து உருவாகணுமா?
அப்படிதான் உருவாக்க முடியும்.
இப்ப அதிகாரத்தில் இருக்கிறதால. ஆனா அதுக்காக அதிமுக வந்து விட்டுறதா?
அதிமுக இல்லையே, ரேஸ்ல இல்லைன்ற மாதிரி தான் அவங்க பாக்குறாங்க.
அதிமுக அதான் அதான் விஷயம். அதனால நடக்குமா இல்லையாங்கிற விஷயம் வேற. ஆனா அந்த முன்மொழிவு ஏதோ ஒரு வகையில டேபிள்ல இருக்குது.
ம்
அந்த டேபிள்ல இவரு சேர் போட்டு உட்கார்ந்துக்கிறாரு நம்ம சீமான். முன்ன மாதிரி வந்து தனி டேபிள் தனி சேர்லாம் கிடையாது.
ம்
பெரிய டேபிள்ல எனக்கு கொஞ்சம் ஓரமா இடம் கிடைச்சா கூட போதும்னு நினைக்கிறாரு.
ம் அப்போ துணை முதல்வர் தர ஏடிஎம்கே சொன்னா அக்செப்ட் பண்ணுவாரா?
ஆமா, நிச்சயமா வாய்ப்பு அது அதுக்கு அந்த அளவுக்கு தனக்கான அங்கீகாரம் கிடைச்சா போதும்னு நினைப்பாரு.
ம்
வேற என்ன அவருக்கு பெருசா நோக்கம் நலன்னா?
இப்போ நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகை சீமானுக்கு ஒரு நடுக்கத்தை கொடுக்குது. நமக்கு இருக்கிறதும் போயிடுவோங்கிற இடத்துல இது வர்றதுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருக்கிறது? அதனால நிச்சயமாக நடுக்கம் தான் கொடுக்குது. ஆமாம், நடுக்கம் மேலும் வந்து அதிகரிக்கணும்னா சீம விஜயினுடைய செல்வாக்கு மேலும் அதிகரிக்க அதிகரிக்க நடுக்கம் மேலும் அதிகரித்து அவர் அரசியலை விட்டு கூட ஒதுங்கலாம்.
ம் ம்
பன்னெண்டு வருஷம் ஆச்சு சீமானு, இதுக்கு மேலே என்ன இன்னும் ஃபைட் பண்ண முடியும்? எப்படி செய்ய முடியும்?
ம்
இப்படியே ஓட்டலாம்.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி. மற்றொரு நேர்காணலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite.